உங்களை விட்டு யாராவது ரொம்ப தூரம் போயிட்டாங்க அப்படின்னா அவங்களையே நினச்சி உட்காந்து உங்களோட டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஆக்சுவலாக நீங்கள் அவங்க கண்ணு கெட்டுற தூரத்தில் தான் இருந்திருப்பீங்க. ஆனால் அவங்க என்னமோ நீங்கள் அவங்கள கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் பயணம் பண்ணி போயிருப்பாங்க. அதுக்கு காரணம் யாரை சொல்லுவாங்க தெரியுமா? உங்களை சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் காதில் போட்டுக்காம அவங்க போனதை நினச்சி டெய்லி உட்காந்து ஃபீல் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் லைஃப்பை பார்த்துட்டு போய்க்கிட்டே இருங்க. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு நீங்கள் அவ்வளோ நாள் கூட இருந்தப்போ இருந்த உணர்வுகள் இதெல்லாம் புரியலைன்னா, இன்னைக்கு நீங்கள் கூட இல்லாதப்போ உங்களோட உணர்வுகளோ உங்களோட எண்ணங்களோ அவங்களால எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஸோ அவங்க தான் சொல்கிறது சரின்னு சொல்கிறாங்க அப்படின்னா it's okay, நீ சரியாகவே இருந்துட்டு போ, நான் தப்பாகவே இருந்துட்டு போகிறேன். இன்னொருத்தவங்களுக்கு நம்ம தப்பாக இருக்கிறதுனால எந்த வகையிலையும் நம்ம குறைஞ்சி போயிட போகிறதில்ல. நம்மளுக்கு இந்த நாளை கடவுள் அழகானதாக கொடுத்துருக்காரு. இந்த நாளுக்காக வாழ்ந்துட்டு இந்த நாள் முடியும் போது கிராட்டிடியூடோட, நல்ல உறக்கத்தோட, நல்ல லைஃப் ஸ்டைலோட வாழ கற்றுக்கலாம். என்ன சரிதானே?